இப்போ பார்த்தீங்கன்னா பத்து சென்ட் இடம். இந்த பத்து சென்ட் இடத்துல ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் பொட்டலாக கிடந்ததை நமக்கு பிடிச்ச ஒரு நாற்பது விதமான மரங்களை வச்சு வனங்களை உருவாக்கியிருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படின்ற டூரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அதுக்கு வந்து தண்ணி சோர்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இப்படி காட்டுக்குள்ளே வாய்க்கா ஓரமாக வந்து குழி நோண்டி வச்சுருக்கிறதுல ரொம்ப கிடக்கும்ல, இப்படி இருக்கக்கூடிய இந்த தண்ணி சோர்ஸை மட்டும் வச்சு இப்படி இருக்கக்கூடிய இடத்த எப்படி மாற்றிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துக்க போகிறோம். இப்படி மாற்றின வேலையை தம்பி கார்த்திக் பேர், இவர் தான் செஞ்சார்.
வணக்கம்.
உழைப்பு ரொம்ப கடுமையான உழைப்பு. இது போன்ற சொந்தமாக இல்லாமல் நம்ம காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணிகளை வந்து பயன்படுத்தி ஒரு தோப்பு மாட்டம் சின்னதாக சிம்பிளாக ஒரு பத்து சென்ட் இடத்துல வந்து உருவாக்கியிருக்காரு. இப்போ அந்த தோப்புக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கும், அதில் என்னென்ன மரங்கள் வச்சுருக்காரு, அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலையும் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க இருக்கோம். வாங்க முன்னாடி போங்க. இவருடைய காட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். பத்து சென்ட் இடம் தான். என்னென்ன பண்ணுன அப்படின்றத நீ சொல்லி, எதனால் இது மட்டும் விஷயத்தில் நீ கான்சென்ட்ரேட் வந்துச்சு அப்படின்றத சொல்கிறா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ எனக்கு வந்து மரங்கள்னால இயற்கையாகவே பிடிக்கும். ரொம்ப மரங்கள்னால ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டோன்னா, நம்மள்கிட்டயும் ஒரு பத்து சிண்டு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இது மட்டும் தரிசாக தான் கிடந்துச்சு. கிடந்தோன்னா சரி நம்ம கொரோனா டயத்தில் நம்ம பத்து சிண்டை எடுத்து ரெடி பண்ணலாமே அப்படின்னு முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாங்கள் கல்லுக்கால் ஊனிட்டோம். இங்கிட்டலாம் ஆடு மாடு அதிகம் இருக்கனால கல்லுக்கால் சுற்றி ஊனி ஃபென்சிங் போட்டோம். ஃபென்சிங் போட்டோன்னா இதுக்கு வந்து தண்ணி சோர்ஸு இப்போ போது எதுவுமே இல்லை. பக்கத்தில்
இந்த கல்லுக்கான ஊனி இதெல்லாம் கட்டினது யாரு?
நம்ம தான்
நீயே தனியாக பண்ணிட்டியா இல்லை?
ஆ ஆள் வச்சு தான், நான் தான் ஆள் வச்சு பண்ணோம்.
சரி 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 சரி.
இது வந்து கருங்காலக்குடியிலேருந்து கல் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக பண்ணோம்.
ம்
பண்ணதுக்கப்புறம் ஒரு எட்டடி இடைவெளியில் உள்ளவாங்க, எட்டடி இடைவெளியில் தண்ணியை தாங்கி வளரக்கூடிய மரங்களை தான் ஃபஸ்ட்டு வச்சோம்.
ம் ம்
ஏன்னா இந்த இடத்துல தண்ணி கம்மி.
ம் அதாவது தண்ணி சோர்ஸ் கம்மி, தண்ணி வந்து கம்மியாக ஊற்றுனாலும் இந்த இயற்கையில் நின்று பொழைச்சிக்கக்கூடிய மரமாக தேர்ந்தெடுத்து வச்சுருக்க.
ஆ ஆ ஆ ஃபுல்லாமே டிம்பர் வகையான மரங்கள் தான் கொஞ்சம் ஆரம்பத்தில் வச்சோம்.
ஓகே,
பார்த்துக்குங்க இந்த இடத்துல வந்து எப்படிப்பட்ட கல்லெல்லாம் கிடக்கும்.
சரளா ஃபுல்லாக.
ஃபுல்லாக செவலை மண் வந்து ஃபுல்லாக செவலை இதுக்குன மண்.
ம் மண்ணுக்குள்ளே இருந்து நோண்டி எடுத்தது.
அதுவும் இல்லாமல் இது ஃபுல்லாமே மண்ணுக்கு ஃபுல்லாமே கல் தான். இந்த கல்லை எடுத்துட்டு தான் மரம் ஃபுல்லாக ஒன்று ஒன்று நிற்கிது.
Okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஃபஸ்ட் எடுத்தோடனே நிழலுக்காண்டி இது வச்சுட்டோம். வாதாம்பழம், வாதாம்பழம் வாதாங்காய் மட்டும் காய்க்கும், சாப்பிடாத.
இந்த மரம் பேர் என்ன? வாதாங்கா. ம் ம்
அப்போ வந்து கொஞ்சம் தள்ளி செம்மரம் இது இது வச்சு எல்லாம் செம்மரம்.
ம் ஓ, இதுதான் செம்மரம்.
இப்போ ஒவ்வொரு மரமும் வச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஓகே.
இது தேக்கு, இது வந்து ரோஸ் விட்டு.
ஓகே.
அந்த மரத்தை எடுங்கண்ணே. அது ரோஸ் விட்டு இது வந்து மர ஜாமானுக்கு தான் பயன்படுது.
ரோஸ் வுட்டுனா அது எதுக்கு பயன்படுது? ஆசாரி வேலைக்கு.
ஆ மர ஜாமானுக்கு தான்.
இது
அப்புறம் வந்து இது வந்து கொடுக்காப்புளி,
அதுக்கு ஓகே. இது என்னது?
கொடுக்காப்புளி இது ரோஸ் விட்டு தான், ரோஸ் விட்டு.
ஓ, ரெண்டுமே ரோஸ் வுட்டு.
அப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு அத்தி மரம், நாட்டு அத்தி தான், அத்தி வச்சுருக்கோம்.
இது கொஞ்சம் பெரிய மரம். இது ஓ, இந்த பெரிய பழமாக இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே இருக்குமே சின்ன சின்ன பழங்கள், மலைகள்லாம் இருக்கிறது.
சின்னதாக சின்னதாக தான் இருக்கும் அத்தி.
இது எப்படி எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த?
இது வந்து நாங்கள் ஒரு காட்டு பகுதியில் வந்து வானகத்துக்கு போயிருந்தோம்.
சரி சரி சரி.
அப்போதைக்கு அங்கே வந்து வாங்கிட்டு வந்தது தான் வானகத்துக்கு.
நம்மாழ்வாரோட அந்த வணக்கம். ஓகே.
அதுக்கப்புறம் இது வச்சு வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு.
இதுலேருந்து காய் வந்திருக்காப்ப? ஆ.
பக்கத்தில் வாங்க ஃபுல்லாமே வந்து முழுக்க முழுக்க அந்த வளத்தில் இருக்க அந்த மழை தண்ணியில தான் வளர்ந்துட்டு இருக்கு.
ம்
மேக்சிமம் தண்ணியும் மழையில தான் மேக்சிமம். நான் வந்து ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு வருஷம் ஊற்றுனேன், அதுக்கப்புறம் இயற்கையாகவே விட்டுட்டேன்.
ம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் பாதுகாத்தேன், அதுக்கப்புறம் விட்டோன்னா அதுவாக பாதுகாத்துக்கிச்சு தானே.
அது வருது, அது இயற்கை த தண்ணியை இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
Okay okay.
அப்புறம் பலாமரம் வச்சுருக்கேன்.
ம்.
ஆக மட்டும் இந்த இடத்துக்குள்ளே உங்க கொஞ்சம் வந்து நாற்பது வகையான மரங்கள் இருக்கு.
Okay okay. அது என்ன மரம் அந்த மூலையில் இருக்கிறது?
மூலையில் இருக்கிற மகோகனி, அதுவும் தண்ணியை நல்லா இழுத்து வச்சுக்கிட்டு வளரும்.
மகாகனி. அது என்ன பர்பஸ்? Okay okay. இல்லை அது பர்பஸ் என்ன பர்பஸ்?
அதுவுமே டிம்பை வகை தான், தேக்குக்கு ஈக்குவலாக அதுவும் மர ஜாமானுக்கு வைக்கலாம்.
ஓ ரைட்டு. ம். இந்த செம்மரம் மாட்டம் காஸ்ட்லியாக போக போகிறது.
ஆ ஆ ஆ அதுவும் நல்லா காஸ்ட்லியான தான். இது வந்து இதுண்ணே இந்த மரம் வந்து முருகன் கோயில் சொல்லுவாங்க, மருத மரம், அந்த மரம் இது.
மருத மரம்.
இது வந்து மருத்துவ குணத்துக்கு ஆகும்.
ஓகே ஓகே. ஆனால் தண்ணி இருந்ததுன்னா நல்லா செழிப்பாக இருக்கும்,
எல்லாமே தண்ணி இருந்தால் செழிப்பாகும். இருக்க தண்ணியை வச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
தன்னை பாதுகாத்துக்குதுங்க.
ஆ இப்போ இது வந்து நெல்லிக்காய், நெல்லிக்காய் வச்சுட்டு அந்த வ ஓரத்துலலாம் வந்து இதுலேருந்து கொடுத்தாங்க, ம் நர்சரியிலேருந்து கொடுத்தாங்க, பொன்னம்பட்டி பேரூராட்சியிலேருந்து.
ம். இலவம் பஞ்சு. ம். ஓகே.
ஆனால் இலவ பஞ்சு மரம் வச்சுருக்கோம், அது ரெண்டு மூணு காய் காய்க்குது.
சரி சரி சரி.
அது பக்கத்தில் செம்மரம்.
ஆ.
இந்த மரத்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து விளாம்பழம்னு சொல்லுவோம்ல, அந்த மரம்.
ம்.
இது வச்சும் ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. ஆனால் இதெல்லாம் வருஷக்கணக்காகும் வளர்றதுக்கு, மரமாக பெருசாக.
இப்போ வந்து நம்மளுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வைங்களேன், என்ன கொடுத்துருக்குன்னா அந்த வாழைக்கட்டை வச்சோம்.
ம் ம்
வாழைக்கட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு தோண்டி, இது மாட்ட கல்லெல்லாம் இருந்துச்சு, தோண்டி ஃபுல்லாக காஞ்ச குப்பையை போட்டு மண்ணை மூடி அதுக்கு மேலே தான் வாழைக்கட்டை வச்சோம்.
ம் ம்.
இப்போ இதுவுமே மழை தண்ணியில தான் நின்றுட்டு இருக்கு.
சரி சரி
இதுக்குன்னு தண்ணியாக வந்து அந்த தண்ணியை தூக்கி தான் வாரத்துக்கு ஒரு தாட்டி ஊற்றுவேன்.
சரி சரி சரி.
இது கீழே வந்து வல்லாரை வச்சிருக்கேன், நாட்டு வல்லாரை.
ம். ஓகே
இதுலேருந்து எப்படியும் பத்து கட்டு கீழே எடுத்து வைப்பேன். இது ரொம்ப நான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு.
ஓகே. இத்தினூண்டா இருந்தாலும் தேவைக்கு தகுந்த ஆள் போல் நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம்.
டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும் நாட்டு இதுனால, இயற்கை தண்ணியில் வருது.
ஆமாம், தண்ணி வந்து இயற்கை தண்ணியிலலாம் வந்துக்கிட்டு இருக்கேன்.
க இதுவுமே நாட்டு இதுனால மேக்ஸிமம் டீ போட்டு குடிப்போம் வல்லாக்கீரை.
ம். சரி சரி சரி.
அப்போ வாங்க எங்கிட்டுக்கு ரெண்டு மூணு மரத்தை காட்டுறேன்.
மூலிகை வனமாட்டம் உருவாக்கியிருக்க.
ஆமாம், முந்தா முள்ளு முருங்கை முள்ளு முருங்கை ரொம்ப நல்லது.
முள்முருங்கை சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதும்பாங்க, அதானே?
இதை தட்டி நம்ம இதை அடமாட்டம் செய்யலாம்.
ஓகே.
முருங்கை மரம் வச்சுருக்கேன். உள்ளுக்குள்ள நெல்லிக்காய் இருக்குது.
ம்.
இந்த வருஷம் தான் ஒன்றரை கிலோ பக்கத்தில் இது கொய்யாக்காய் கொடுத்துச்சு.
கொய்யாக்காய் கொடுத்துச்சு.
வெள்ளை கொய்யாக்காய் தான்.
ஓகே. சிவப்பு கொய்யாக்காய் இருக்கா?
சேவை கொய்யாக்காய் அங்கிட்டு இருக்கு
எல்லா ரகத்தையும் வச்சுருக்க வேணுங்கிறது நம்ம ஒரு குடும்ப.
என் வீட்டுக்கு. அதாவது இதில் நான் தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் ஏகப்பட்டது வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தூக்கி ஊற்றணும், வெளியில் எங்கேயும் போக முடியாதனால மேக்ஸிமம் தண்ணியை தாங்கி வளரக்கூடிய மரங்கள் தான் அதிகமாக வச்சுருக்கேன்.
ம். சரி சரி.
எலுமிச்சங்கன்று வச்சுருக்கேன், ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அது வந்து இது இந்த இது மகிழம் பூன்னு சொல்லுவாங்க.
பேர் என்ன? மகிழம் பூ.
ம், அது வளர்ந்துக்கிட்டு இருக்கா, அதை எடுத்துக்கோங்க.
ஓகே.
உள்ளுக்குள்ள ஒரு ம இந்த ம சந்தன மரம் ரெண்டு வச்சுருக்கேன்.
இது வந்து சிவப்பு கொய்யாக்காவா?
ஆ, இதுவும் அதுவும் சிவப்பு கொய்யாக்கா.
சரி சரி. இதில் இருந்து பழம் வந்துருச்சுக்கா?
ஆ, அதுலேருந்து ஒரு கிலோ வந்துச்சு.
சரி சரி
இதுலேருந்து ஒரே ஒரு காய் மட்டும்தான் வந்துச்சு.
சரி.
நல்லா பெருசாக இருந்துச்சு, நல்லா இனிப்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
Okay okay. இது என்னது? நொச்சி.
இது அப்போ இது வந்து நொச்சி இல்லைண்ணே, இது இது வந்து மலைக்கு ஓரத்துலலாம் வளரக்கூடியது.
ஆ, இது என்னது? மரம் பேர் தெரில.
ம ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு சரியாக தெரியலை.
ஓகே ஓகே. என்ன பர்பஸ்க்காகும்?
இது வந்து இது மாட்டம் டெம்பர் வாய்க்கு தான் ஆகும். இந்த சவுக்கு இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே ஓகே. ரைட்.
அந்த இது பர்பஸுக்கு ஆகும்.
ஆ சரி சரி சரி.
அந்த மரமும் நல்லா
இது ஏதோ கொடியெல்லாம் வச்சுருக்கியா, அது என்னது?
அது வாங்க காட்டுறேன். உள்ளுக்குள்ளேயே அகத்திக்கீரை வெள்ளை வெள்ளை colour.
அகத்திக்கீரை. Okay okay okay
இது வந்து வீட்டுக்காண்டியே வந்து நல்லா கீரை வந்துட்டு இருக்கோம். வாரத்துக்கு ஒரு நாள் பிடிங்கிட்டு இருக்கோம்.
okay okay. இந்த கோயிலில் மாடுக்கெல்லாம் கொடுப்பாங்களே, அதாவது?
ம், உடம்புக்கு நல்லது தான்.
சரி சரி சரி.
அப்போ வந்து இது இது வந்து அவரைக்கொடி போட்டேன்.
ஆ
மழைக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் வரல.
சரி சரி சரி.
ஆனால் இருந்தாலும் இருந்துகிட்டு இருக்கு நிழலுக்காண்டி
ஓகே ஓகே. ஆனால் வளருது செடி, காய் காணோம், தண்ணி பத்தலை போல இருக்கு.
வளருது வளருது. ம் ஆமாம், அந்த அளவுக்கு வந்துச்சு வந்துச்சு.
ஒன்று ரெண்டுனாச்சும் வந்துச்சா? நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கிடைக்கல.
நான் கிடைக்கல, என்னன்னு தெரியல.
சரி சரி.
அடுத்த வருஷத்துக்கு குப்பை போட்டு இதை வந்து அடுத்த வருஷம் மழைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். Okay okay.
இது ஃபுல்லாமே கீழே மா இலை எல்லாமே சருகுகளாக போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
இதுக்கு கல்லெல்லாம் புதைக்கிட்டு அடுத்த வருஷம் ஏதாச்சும் க காய்கறி செடியை வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகே. சரி சரி
ஃபுல்லாமே வந்து தூக்கி ஊற்றி வளர்க்குறது தான், இயற்கையோட இயற்கையாக வளருது.
சரி சரி.
என்னால் சிறு முயற்சி இது.
பத்து சென்ட் இடம் அப்படிங்கிறதுல தண்ணி இல்லாமல் பக்கத்தில் இருக்க குழிக்குள்ளே வரக்கூடிய தண்ணியை வச்சே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது விதமான அன்றாட யூஸுக்கு மக்களுக்கு தேவையான மரங்களை வச்சுருக்க.
ஆ
ஃப்யூச்சருக்கான செம்மரம் இது போன்ற மரங்களும் இருக்குது உள்ளுக்குள்ளே.
ஆமாம்.
ஸோ உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய மூலிகை செடிகளும் மூலிகை மரங்களும் வளர்த்துருக்க.
ம்
அப்போ இந்த ஒரு அட்மாஸ்பியர் ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு இருந்துச்சுனாவே அவங்க வாழ்க்கை முழுக்க தன்னுடைய தேவைக்கு தகுந்த விஷயத்தை இதுல இருந்து எடுத்துக்க முடியும். தண்ணி இல்லாமையே இதை உருவாக்க முடியுதுன்னா தண்ணி சோர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக அற்புதமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்து சென்ட் இடம் இருந்தாலே போதும். என்னைய கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு பத்து தக்காளி செடி, பத்து காய், கத்திரிக்காய், வெண்டிக்காய் என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், பாடுபட்டாங்கன்னா வெளியில இருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 ஓகே ஓகே ம்
அந்த மண்ணுக்கு என்னென்ன வருதோ அதை போட்டு எடுத்துக்கிட்டாங்கனாலே மேக்சிமம் வந்து சத்து பற்றாக்குறை வராது.
இப்போ இதுக்கு உரமெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்?
வெளியிலேருந்து அந்த சருகுகள், குப்பைகள்
அதாவது மழை காலங்களில் வெளியில் கிடக்கக்கூடிய சருகுகள், குப்பை, வீட்டில் யூஸ் பண்ணுற பழைய குப்பைகள், இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து போட்டுக்கிறது.
எல்லாமே அழிச்சிட்டு வந்து போட்டுருவோம். ஆங்க, இதை இது மாட்டம் இதெல்லாம் வந்து விட்டுட்டோம்ல, இதெல்லாம் காஞ்சி அதுவே அடுத்த வருஷம் ம மக்காயிரும்.
ஆ அதுவே அப்படியே உரமாக மாறிக்கும்.
இந்த இலைத்தலையெல்லாம் கொட்டுதுங்கள, அது வந்து அப்படியே உரமாயிரும்.
ஆ ஒரு மனுஷன் பத்து சென்ட் இடத்த வச்சுக்கிட்டு இது மட்டும் சில விஷயங்களை உருவாக்கிக்கிட்டு வாழ்க்கையில் பெருசாக சம்பாத்தியத்தை நோக்கி ஓடாமல் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்றதுக்கான வழிவகைகள்.
மே அவ்வளோதான். நெல்லை மட்டும் நட்டுக்கிட்டோம்னா வீட்டுக்கு காய்கறி வந்துடும்.
பெருசாக நமக்கு வந்து மளிகை ஜாமான் ப்ளஸ் உடம்புக்கு தேவையான உணவுப் பொருள்ன்றது நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிற மாட்டோம் சூழல்.
ஆமாம், இது வந்து உழைப்பும் கம்மி தான். மேக்சிமம் வந்து பொழுதுபோக்குக்காண்டியே இதை வந்து உழைக்கலாம்.
பெருசாக இப்போ நீ வந்து தண்ணி இல்லை, தண்ணி பக்கத்தில் போய் ஊத்துற அப்படின்னா அன்றாடம் ரொம்ப நேரம் உழைக்கிற மாட்டம் இருக்குமா, இல்லை அப்பப்போ
இல்லை, நான் வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றினாலே போதும். மேக்சிமம் அது மட்டும் மரங்கள் தான் வச்சுருக்கேன்.
மேம்போக்கான பராமரிப்புலேயே நம்ம இந்த அளவுக்கு உருவாக்க முடியுதுன்னா இன்னும் நம்ம முழு கான்சன்ட்ரேட்டோட தண்ணி சோர்ஸ்லாம் இருந்து பண்ணோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ம்,
அதே டைம் வாழ்வும் வளமாக இருக்கும்னு சொல்ல வர.
கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கும் இல்லாமல் அடுத்த பக்கத்து குடும்பத்துக்கும் கொடுத்து வருமானத்தையும் பார்க்கலாம்.
ரைட்டு, okay okay
maximum நம்ம குடும்பத்துக்கே மாதத்துக்கு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு காய்கறி வாங்கிடுவோம்.
okay okay
அதை இங்கேருந்தே பூர்த்தி செய்யலாம். இப்போ வந்து தண்ணி இல்லாதனால மூலிகை இந்த தூ இதெல்லாம் வச்சுருக்கேன், தூதுவளை இதெல்லாம் வச்சுருக்கேன், கற்றாழை இதெல்லாம் வச்சிருக்கு.
okay okay ம் ஓகே ஓகே. இன்றைக்கி வந்து பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணா பின்னான்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தண்ணி சோர்ஸு எந்த சோர்ஸும் இல்லாமல் வெறும் இடம் மட்டும் இருக்குது. அதுக்கு பாதுகாப்பை போட்டு உள்ளுக்குள்ளே பல விஷயங்களை உருவாக்கி வாழ்க்கையை வந்து இன்பமாக நமக்கு பிடிச்ச மட்டும் பீஸ்ஃபுல்லாக வாழலான்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக சில முயற்சியை செஞ்சுருக்க, அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்க.
ம் ம் செஞ்சுருக்கேன். ம்
இன்னும் இது மென்மேலும் வளர்கிறதுக்கும் ஒரு நன்னிலை அடைகிறதுக்கும் மற்றவங்களுக்கு இன்னும் பல விதமாக இது பயன்படுற அளவுக்கு வர்றதுக்கான வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோவுக்கு டைம் கொடுத்ததுக்கும் அதுக்கு சிரமப்படுது உங்க உங்களுடைய சிரமம் கருதி எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கும் ரொம்ப நன்றி.
ம் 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 நன்றி நன்றி.
வாழ்க வளமுடன்.